إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக அல்ஹம்துலில்லாஹ். சலாமும் சலவாத்தும் எம் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அணுவணுவாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், அவர்களை தொடர்ந்து வந்த தாபிஊன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதிலும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது நிறையவே பாவங்களை செய்கிறோம். அந்த பாவங்களுக்காக அடிக்கடி வருந்துகிறோம். அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் அடிக்கடி அல்லாஹுவை நினைவு கூறுகிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களை அழிப்பதற்காக, மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுடைய அந்த கூலிகளை இல்லாமல் செய்வதற்காக, அவர்களை சுவனம் என்ற அந்த நல்ல பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா பல நல்லமல்களை எங்களுக்கு சொல்வதோடு, அந்த நல்லமல்களை இந்த உலகத்தில் செய்பவர்களுக்கு பலவிதமான கூலிகளை கொடுக்கிறார். அவர்களுடைய பாவங்கள் எந்த அமைப்பில் இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் அவர்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அந்த நற்கருமங்களை செய்கின்ற மனிதர்களுக்காக நாளை மறுமையிலே சுவனத்தை கொடுக்கிறான் அப்படி என்பதாக இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருவதை பார்க்கலாம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் மனிதனுடைய பாவங்களை அழிக்கக்கூடிய போக்கக்கூடிய நற்குணங்கள் என்ற தலைப்பில் ஒரு சில விடயங்களை பார்க்கலாம் என ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் இயற்கையாக சில விஷயங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் இயற்கையாக சில விஷயங்களை ஏற்படுத்தி அந்த இயற்கைக்கு நன்மை தருகிறார். உதாரணமாக இந்த உலகத்தில் ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு இரக்கம் காட்டுதல் என்பது இயற்கை. அந்த இயற்கைக்கு ரப்புல் ஆலமீன் நன்மை கொடுக்கிறார். அதே மாதிரியாக சில இயற்கைகளுக்கு இந்த உலகத்தில் நன்மை கொடுக்கிறார். இந்த உலகத்தில் நன்மை கொடுக்கிறான், அந்த செயலுக்கும் அல்லாஹுவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உதாரணமாக நாங்கள் தொழுகிறோம், அல்லாஹுவுக்காக வேண்டி தொழுகிறோம். நாங்கள் நோன்பு வைக்கிறோம், அல்லாஹுவுக்காக வேண்டி நோன்பு வைக்கிறோம். அல்லாஹுவை நினைத்து அதிலே வேறு எந்த எங்களுக்கு உலக லாபங்களும் இல்லாமல் நாங்கள் அல்லாஹுவுக்காக வேண்டி நோன்பு வைக்கிறோம், தொழுகிறோம். அதற்காக அல்லாஹ் கூலி தருகிறான். அது அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்டது. இந்த உலகத்தில் நாங்கள் மனிதர்களோடு சம்பந்தப்படுத்தி சில விஷயங்களை இயற்கையாக செய்கிறோம். அதற்காக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு என்ன செய்கிறான்? எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு சுவனம் என்கின்ற அந்த நல்ல பாதையை ஹலாலாக்கி ஆகுமாக்கி தருகிறான். அந்த சுவனம் என்ற அந்த வழியை இலகுவாக்கி தருகிறான். அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை ஒரு போரை முடித்து விட்டு இருக்கிறார்கள். ஒரு போரை முடித்துவிட்டு இருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இரக்க குணம் சம்பந்தமாக ஒரு யதார்த்தத்தை வழங்கப்படுத்துகிறாங்க. எப்படி? ஒரு தாய் என்ன செய்கிறாள்? தன்னுடைய குழந்தையை காணவில்லை என்று தேடித் திரிகிறாள். தேடித்திருந்து அந்த குழந்தையை கண்டவுடன் மார்போடு அணைத்து பால் கொடுக்கிறாள். போர்க்களம் என்பது ஒரு தீவிரமான ஒரு இடம், ஒரு பயங்கரமான ஒரு இடம். அந்த இடத்திலும் கூட தன்னுடைய பிள்ளை பசியில் இருக்கும் என்ற இரக்க குணத்தை காட்டுவதற்காக நபி அந்த பெண்மணி என்ன செய்கிறான்? அந்த குழந்தைக்கு அந்த இடத்துல பால் கொடுக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் இருக்கிற அந்த நேரத்தில் கேட்கிறாங்க, இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க நினைக்கிறீங்களா இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாள் என்று நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு சஹாபாக்கள் சொல்லாங்க, இந்த தாய் இந்த குழந்தையை வீச மாட்டாள் அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாங்க, அல்லாஹு தஆலா இந்த தாயை விட பன்மடங்கு இரக்கமானவன் அப்படிங்கிறாங்க. அப்படி என்று சொல்லிட்டு இன்னும் ஒரு ஹதீஸில் சொல்லாங்க, அல்லாஹு தஆலா அவனுடைய இரக்க குணம் என்பதை நூறாக பிரித்து அதில் 99 தன்னகத்தை வைத்து கொண்டான். அதில் ஒன்றை மட்டும்தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் கொடுக்கிறான். இந்த உலகத்தில் இரக்கம் என்று எங்கெல்லாம் இருக்கிறதோ, பாசம் என்று எங்கேயெல்லாம் இருக்கிறதோ, அது எல்லாமே அல்லாஹ்வினுடைய அந்த நூறில் ஒரு பகுதி தான் அப்படி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹு தஆலா இயற்கையாகவே இந்த இரக்க குணத்தை தந்துவிட்டு மனிதர்களோடு இரக்கமாக நடக்கிறவங்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கிறான். அல்லாஹ் அவனாகவே ஒரு இயற்கையாகவே இந்த இரக்க குணம் என்பதை எங்களுக்கு உள்ளத்தில் கொடுத்துவிட்டு அந்த இரக்க குணத்தை வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? இந்த உலகத்தில் கூலி கொடுக்கிறான். இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பவர்களுக்கு நாளைக்கு அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான் அப்படி என்பதாக நாங்கள் நிறைய செய்திகளை பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதர் இந்த உலகத்தில் அதாவது சில விஷயங்களுக்காக வேண்டி நன்மை கொடுக்கப்படுவார். ஒரு மனிதர் இந்த உலகத்தில் சில விஷயங்களுக்காக வேண்டி நன்மை கொடுக்கப்படுவார். அந்த நன்மை கொடுப்பதில் இரக்கம் காட்டுதல் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல பொழுது, ஒரு மனிதனுடைய இரக்க குணத்தினால் அல்லாஹு தஆலா அந்த மனிதனுடைய பாவங்களை மன்னித்தான். அந்த மனிதனுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து இந்த உலகத்தில் விபச்சார பட்டம் சூட்டப்பட்ட ஒரு பெண் சுவனத்தை அடைகிறாள் அப்படி என்றால் அவள் செய்த ஒரு வேலைதான் அவளை சுவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது. அவள் செய்த ஒரு விபச்சாரம் செய்த ஒரு பாவியான இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் வாழ்ந்த விபச்சாரம் செய்த ஒரு பாவியான ஒரு பெண்மணிக்கு சுவனம் கிடைக்குதென்றால் அந்த சுவனம் எந்த செயலை கொண்டு கிடைக்குதுன்னு பாருங்க. அல்லாஹு தஆலா ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததற்காக, ஒரு நாய்க்கு நாயினுடைய தாகத்தை தீர்த்ததற்காக, ஒரு நாயினுடைய அந்த தாகத்தை தீர்த்து அதற்கு இரக்கம் காட்டியதற்காக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சுவனத்தை கொடுக்கிறான் என்றால் இரக்கம் என்பது மிக மிக உன்னதமான ஒரு பண்பு. இரக்கம் என்பது மிக மிக உன்னதமான ஒரு பண்பு. நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும்.
மனிதனோடு இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தவனோடு நாங்கள் பாசமாக பரிவாக அவன் சந்தோஷப்படுகிற வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எங்களுக்கு என்ன செய்கிறது இஸ்லாம் சொல்லித் தருவதை பார்க்கலாம். அப்ப நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்று சொன்னால், இந்த உலகத்தில் நாங்கள் அடுத்தவர்களோடு இரக்கமாக நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் என்பது, அவர்களுடைய விஷயங்களில் நாங்கள் கரிசனை செலுத்துதல் என்பது, இரக்கமாக நடந்து கொள்ளுதல் என்பது நன்மை பயக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு பாதசாரி, ஒரு பயணி தன்னுடைய பாதையிலே வழி தவறி நிற்கிற பொழுது அவருக்கு பாதைக்காக வழிகாட்டுவதும் அவருடைய பயணத்துக்காக நாங்கள் உதவி செய்வதும் எங்களுக்கு நன்மை தரும், அது சதகாவிலே வந்து சேரும் அப்படி என்னாங்க. அதே மாதிரியாக ரசூலுல்லாஹ் முன்னொரு காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனுடைய சம்பவம் சம்பந்தமாக சொல்லாங்க. ஒரு வசதிக்கார ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனிதனை நாளைக்கு மறுமையிலே அல்லாஹு தஆலா எழுப்பி, என்ன செய்தா, எனக்காக வேண்டி ஏதாவது அமல்கள் செய்திருக்கிறாயா அப்படி என்று அந்த மனிதனிடத்தில் அல்லாஹு தஆலா கேட்பானாம். அப்ப அந்த மனிதன் சொல்வானாம், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி என்று நான் எதுவுமே செய்யல. இந்த உலகத்தில் நான் செஞ்ச நல்லது என்றால் என்னிடம் பணம் இருந்தது, என்னிடம் பணம் இருந்தது, என்னிடம் கடன் கேட்டு வருபவர்களுக்கு நான் கடன் கொடுப்பேன். என்னிடம் பணம் இருந்தது, பண வசதி இருந்தது, என்னிடம் பணம் கேட்டு வருகின்ற ஏழைகளுக்கு நான் கடன் கொடுப்பேன். அந்த கடனை வசூலிக்கிற பொழுது சில மெத்தட்களை பயன்படுத்துவேன். அந்த கடனை வசூலிக்கிற பொழுது சில வழிமுறைகளை பயன்படுத்துவேன். கால வரையறை வந்துவிட்டால், அவகாசம் வந்துவிட்டால், என்னுடைய காவலாளிகள் வேலையாளிகளை அழைத்து கடன் வாங்க செல்கின்ற அந்த வேலையாளிகளிடம் நான் சொல்வேன், கடன் வாங்க போங்க, கடன் வாங்க போய் அந்த மனிதர்களிடம் கடனை கேளுங்க. கடனை கேட்டு அவர்கள் கடன் கொடுக்க முடியாமல் இருந்தால் அல்லது அவர்கள் தவணை கேட்டால், ரெண்டு விஷயமும். ஒன்று, சிலரிடம் காசு இருக்கும், கொடுக்க முடியாமல் இறுகி போயிருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு நிலை வரும். அவர்களிடம் கடனை பாதியாக தள்ளுபடி செய்து மீதியை வாங்கி வந்து விடுங்கள் என்று சொல்வேன். இன்னும் சிலருக்கு கால அவகாசம் கொடுங்க, விட்டுட்டு வந்துடுங்க, இன்னொரு மாசம் தள்ளி கொடுங்க, அவர்களோடு மிருதுவாக நடக்க சொல்லி அந்த எஜமான் என்ன செய்வார், கடன் கொடுத்தவர்களோடு மிருதுவாக இரக்கமாக நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று அவர் சொல்லி அனுப்பி அந்த கடனை வசூலிக்க சொல்லுவாராம். அப்ப அல்லாஹு தஆலா கேட்பானாம், என்னுடைய அடியார்களுக்கு நல்லதை நீ நாடினாயா, என்னுடைய அடியார்கள் சிரமப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இரக்கப்பட்டாயா, என்னுடைய அடியார்கள் சஞ்சலப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்தாயா, அவர்களுக்கு கொஞ்சம் நீடித்து கொடுத்தாயா? என்னுடைய அடியார்களுக்கே நீ இப்படி செய்கிற பொழுது நான் உன்னை மன்னிக்கிறேன், உன்னுடைய பாவங்களை அனைத்தும் மன்னிக்கிறேன், நீ சுவனம் போ அப்படி என்று சொல்லி அந்த மனிதனுக்கு சுவனம் கொடுப்பான் அப்படி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப பாருங்க, இரக்கம் காட்டுதல் என்பது சர்வ சாதாரணமான பண்பல்ல. இந்த உலகத்தில் நல்ல முறையில் இரக்கம் காட்டி அடுத்தவர்களோடு பொறுமையாக நடந்து கொள்ள என்பது சர்வ சாதாரணமான பண்பல்ல, அது மிச்சம் ஒரு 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 மகத்தான ஒரு பண்பு. அதனால்தான் இஸ்லாம் தனக்கு விரும்புவதை மற்றவர்களுக்கும் விரும்ப வேண்டும் என்று சொல்லுது. தனக்கும் விரும்புவதை மற்றவர்களுக்கும் விரும்ப வேண்டும். தன்னுடைய சகோதரனுக்கு நாங்கள் எங்களுக்கு எதை விரும்புகிறோமோ அதை மற்ற சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும். என்னோடு இரக்கமாக நடக்க வேண்டும், என்னுடைய விடயத்தில் பணிவாக நடக்க வேண்டும், என்னுடைய விடயத்தில் சலுகை தர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், என்னுடைய விஷயங்களில் இலகுவாக ஆக்கிவிட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றால் என்னுடைய சகோதரனுக்கும் அப்படி நடக்க வேண்டும். என்னால் சலுகை கொடுக்க முடிந்த எல்லா விஷயங்களுக்கும், என்னால் மன்னிக்க முடிந்த, என்னால் சலுகை கொடுக்க முடிந்த எல்லா விஷயங்களுக்கும் நானும் சலுகை கொடுக்க வேண்டும். என்னுடைய சகோதரன் என்னால் சிரமப்பட்டுவிடக் கூடாது அப்படி என்று இறக்கப்பட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கள் மீது இறக்கப்படுகிறான் அப்படி என்பதாக இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுவதை பார்க்கலாம். அதுல மிகப்பெரியதொரு பண்பு என்ன தெரியுமா? இஸ்லாம் என்ன செய்து இந்த உலகத்துல நல்ல முறையில் நடந்து கொள்றதுல தாயையும் தகப்பனையும் சொல்லி காட்டுது. தாயையும் தகப்பனையும் சொல்லி காட்டுது. உங்களுக்கு தாயோ அல்லது தந்தையோ அல்லது இருவரில் ஒருவரோ இருந்தாலோ அவர்களிடம் நீங்கள் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். வலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களோடு உஃப்ங்கிற வார்த்தை சீங்கிற வார்த்தையை சொல்லிவிட வேண்டாம், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் அப்படி என்பதாக இஸ்லாம் எங்களுக்கு இரக்கம் காட்டுமாறு சொல்லித் தருகிறது. அந்த இரக்கம் காட்டுதல் என்பது நிறைய விஷயங்களை எங்களுக்கு இலகுவாக கொண்டு வந்து சேர்க்கும். இந்த உலகத்தில் நல்ல மனிதன் என்ற ஒரு பட்டம், இந்த உலகத்தில் நல்ல ஒரு மகன் என்ற பட்டம், இந்த உலகத்தில் நல்ல நண்பன் என்ற ஒரு பட்டம், இந்த உலகத்தில் நல்ல அயலவன் என்ற ஒரு பட்டம், இந்த இரக்கம் காட்டுவதனால் எங்களுக்கு துஆ செய்கின்ற 4 பேர் உருவாகுவார்கள். நாங்கள் மரணித்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் நல்ல முறையில் நடந்த எங்களின் கீழ் வேலை செய்த வேலையாளி, எங்களிடம் கடன் வாங்கிய கடனாளி, எங்களுடைய குடும்பத்துக்கு கீழால் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருந்த குடும்பத்தினர்கள், எங்களுடைய சகோதரிகள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய பெற்றோர்கள் எல்லோரும் நல்ல முறையில் வாழ்ந்த ஒரு மனிதர், இவர் நல்ல முறையில் வாழ்ந்த ஒரு மனிதர், அல்லாஹ் இவருக்கு ரஹமத்து செய்ய வேண்டும் அப்படி என்கின்ற நல்ல ஒரு துவாவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இந்த இரக்க குணம் இருக்கும் சகோதரர்களே. ஆனால் இந்த இரக்க குணம் என்பது இன்றைக்கு இல்லாமல் போனதனால்தான் இன்றைக்கு நிறைய நிறைய அனாச்சாரங்களும் அழிச்சாட்டியங்களும் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஈமானி உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் இரக்கம் காட்டுகின்ற ஒரு பண்பை சுவனவாதிகளுடைய பண்பாக எங்களுக்கு என்ன செய்கிறது, எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, அர்ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். இரக்கம் காட்டுகின்றவர்களுக்கு இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்கம் காட்டுகிறான். இர்ஹமு மன்ஃபில் அர்லி, நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் மீதும் உயிரினங்கள் மீதும் எல்லாவற்றின் மீதும் இரக்கம் காட்டுங்கள். யர்ஹமுக்கும் மன்ஃபி சமா, நிச்சயமாக வானத்தில் இருக்கிற ரப்புல் ஆலமீன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். வானத்தில் இருக்கிற ரப்புல் ஆலமீன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். எனவே இந்த உலகத்தில் இரக்கத்தோடும் பண்போடும் பரிவோடும் பாசத்தோடும் நடந்து கொள்கின்ற ஒவ்வொரு மனிதர்கள் மீதும் வல்ல ரப்புல் ஆலமீன் இரக்கம் காட்டுவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இரக்கம் காட்டுதல் என்கின்ற பண்பு இல்லாமையினால் இன்றைக்கு இஸ்லாத்தை விட்டு மிரண்டோடக்கூடிய அந்நிய மதத்தவர்களை பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் இருந்தார்கள், வாழ்ந்தார்கள். ரசூலுல்லாவை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகிற பொழுது குர்ஆனிலே சொல்லுகிறான், அவர் எப்படிப்பட்டவர்? மூமின்களின் மீது இரக்கமுள்ளவர். அவர் மூமின்கள் மீது இரக்கமுள்ளவர் அப்படிங்கிறார். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இன்னும் ஒரு இடத்தில் சொல்லுகிற பொழுது, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். அவர்கள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது என்பவர் அல்லாஹ்வின் தூதர், வல்லதீன மஅஹு அவரோடு இருக்கின்றவர்கள், அந்த சஹாபாக்கள் முஹம்மதோடு இருக்கின்றவர்கள், அஷித்தாஉ அலல் குஃபாரி அல்லாஹ்வை மறுக்கின்ற காவிர்களோடு கடுமையாக நடந்து கொள்வார்கள். அதே மாதிரியாக ருஹமாஉ பைனஹும், அவர்களுக்கு மத்தியில, மூமின்களுக்கு மத்தியில மூமின்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள் அப்படி என்பதாக ருஹமா அப்படிங்கிறார். ருஹமா என்ன? இரக்கமாக நடந்து கொள்வார்கள். ரஹீம் என்று அல்லாஹு தஆலா அல்லாஹ்வை என்ன செய்கிறான்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அந்த ரஹீமிலிருந்து வந்துதான் ருஹமா. அவர்கள் இரக்கமாக நடந்து கொள்வார்கள் அப்படி என்பதாக முஹம்மதுடைய கூட்டம், முஹம்மதுடைய சமுதாயம் அவர்களுக்கு மத்தியிலே இரக்கமாக இருப்பார்கள் அப்படி என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நிறையவே இரக்கம் காட்டுகின்ற விஷயத்தை சொல்லார். எப்படி சொல்லாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாங்க, இந்த உலகத்தில் அனாதைகளுக்கும் ஆதரவற்றவர்களையும் யாரெல்லாம் பொறுப்பெடுத்து அவர்களுடைய விடயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்களோ, யாரு அனாதைகள் என்றா யாரு? இந்த உலகத்தில் ஆதரவற்று தாய் தந்தை இல்லாமல் உரிய பொறுப்புதாரிகள் இல்லாமல் அனாதரவற்று இருக்கின்ற அனாதைகளை நாங்கள் எடுத்து அவர்களை பொறுப்பாக எடுத்து அவர்களோடு நாங்கள் நல்ல முறையில் நடந்து கொண்டால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நானும் அவரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் அப்படின்னாங்க. ரெண்டு விரலையும் முட்டி காட்டி நானும் அவரும் இந்த உலகத்தில் அனாதைகளை பொறுப்பெடுத்து அவர்களுடைய விடயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்களும் நானும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் அப்படி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கலாம். இப்படி நிறையவே இரக்கம் காட்டுகின்ற விஷயங்களை என்ன செய்கிறது இஸ்லாம் சொல்லித்தருது. அனாதைகளுக்கு உதவி செய்தல், பசித்தோருக்கு உணவளித்தல், இப்படி என்று சொல்லி இரக்கத்தோடு சம்பந்தப்படுத்தி எல்லா இபாதத்துக்களையும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாங்கள் பார்க்கலாம். சொர்க்கத்துக்குரிய இபாதத்துக்கள், அந்த இபாதத்துக்களை செய்பவர்கள் சுவனம் செல்வார்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவார்கள். நரகத்திலே இருக்கின்ற அந்த மனிதர்களிடம் அவர்கள் கேட்பார்களாம், சலக்கக்கும் சக்கர், இந்த சக்கர் என்ற நரகத்திலே ஏன் வந்தீங்க அப்படி என்று கேட்ட பொழுது, நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை, நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை. அடுத்ததாக சொல்லுவாங்களாம், நாங்கள் மிஸ்கின்களுக்கு உணவளிக்கவில்லை அப்படிம்பாங்களாம். நாங்க மிஸ்லிம்களுக்கு உணவளிக்கவில்லை, அவர்களுக்கு உணவளிக்க தூண்டவும் இல்லை அப்படி என்பதாக சில வசனங்களை வல்ல ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு சொல்லி காட்டுதான். இதையெல்லாம் இரக்கத்தோடு சம்பந்தப்படுத்தி, ஒருத்தருக்கு உணவளித்தல் என்பது, ஒருத்தருடைய பசியை போக்குதல் என்பது, இவைகளெல்லாம் இரக்கத்தோடு சம்பந்தப்படுத்திய இபாதத்துக்கள். இந்த இபாதத்துக்களை செய்பவர்கள் சுவனத்தில் இருப்பார்கள். அந்த இபாதத்துக்களிலிருந்து விலகுபவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். நரகவாதிகளுடைய பண்பாக இரக்கம் காட்டாமல் இருப்பது அப்படி என்பதாக இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தருது. நான் இறுதியாக ஒன்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நாங்கள் எல்லோரும் தெரிந்த ஹதீஸ் தான், நாய்க்கு தண்ணீர் கொடுத்தவள் சொர்க்கம். பூனையை கட்டி வைத்து அதற்கு சாப்பாடு கொடுக்கவும் இல்லை, அதை சாப்பிட உடவும் இல்லை. அந்த இரக்கம் இல்லாத அரக்கி, அந்த இரக்கம் இல்லாத ஒரு அரக்கன் அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? நரகம் கொடுக்கிறான். இரக்கம் இல்லை. ஒரு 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 மிருகத்தோடு, ஒரு உயிரினத்தோடு வன்மையாக கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் நரகம் செல்லக்கூடியவர்கள் அப்படி என்பதாக நாங்கள் ஹதீதுகளை பார்க்கலாம். எனவே இரக்கம் என்பது எங்களை ஒரு போதும் இந்த உலகத்தில் விட்டுவிடாது. அந்த இரக்கம் காட்டுதல் என்பது நாளை மறுமையிலே எங்களை சொர்க்கவாதிகளாக மாற்றி எங்களுடைய நன்மைகள் அனைத்தையும் எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அழித்து எங்களுடைய நன்மை தராசுகளை அதிகரித்து நாளை மறுமையிலே சோனம் செல்வதற்கு காரணமாக அமையும். எனவே எங்களோடு இருப்பவர்களோடு இரக்கம் காட்டுவோம். இந்த உலகத்தில் வாழ்கிற அனைத்து ஜீவராசிகளின் மீதும் இரக்கம் காட்டுகின்ற நல்லவர்களாக, இரக்கமுடையவர்களாக வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக்.